கடந்த 1964ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் தேதியில் அப்போதைய கோவை ரோமன் கத்தோலிக்க மறைமாவட்ட ஆயர் மேதகு பிரான்சிஸ் சவரிமுத்து அவர்களால் ஆண்களுக்கான முதல் பதின்ம பள்ளியாக கோவை மாவட்டத்தில் துவங்கப்பட்டதுதான் Carmel Garden Matriculation Higher Secondary School. இப்பள்ளி 1989 1990ஆம் வருடம் வெள்ளி விழா கொண்டாடியது. இதன் தொடர்ச்சியாக 2014 2015ஆம் ஆண்டு பொன் விழா கொண்டாடியது. தற்போது 2024 2025ஆம் ஆண்டு வைர விழா கொண்டாடப்பட உள்ளது. இங்கு பயின்ற மாணவ மாணவியர்கள் தேசிய அளவிலும் சர்வதேச அளவிலும் பல அரசு துறை, தனியார் நிறுவனங்களில் முன்னணி பணியிலும் உள்ளார்கள். மேலும் பல்வேறு அமைப்புகளில் முக்கிய பொறுப்புகளிலும் உள்ளனர். இந்த வைர விழா ஆண்டில் எங்கள் பள்ளியில் படித்த 12 முன்னாள் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஜெம் ஆஃப் கார்மல் என்ற உயரிய விருதும் வழங்கப்பட உள்ளது. வரும் ஜனவரி 10ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு நடைபெறும் வைர விழா கொண்டாட்ட துவக்க நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக இப்பள்ளியின் தலைவரும் கோயமுத்தூர் பிஷப்புமான டாக்டர் எல். தாமஸ் ஆக்வினாஸ் கலந்து கொண்டு விழா நிகழ்ச்சிகளை துவக்கி வைக்கிறார். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக இப்பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்க தலைவர் திரு டி. நந்தகுமார், செயலாளர் திரு டி. ராஜ்குமார் ஆகியோர்களும் கலந்து கொள்கிறார்கள். 11ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு நடைபெறும் வைர விழா கொண்டாட்ட நிறைவு விழாவிற்கு சென்னை பள்ளி கல்வித்துறை இயக்குனர் டாக்டர் எஸ். கண்ணப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்கிறார். மேலும் கௌரவ விருந்தினராக முதன்மை கல்வி அதிகாரி திரு ஆர். பாலமுரளி மற்றும் மாவட்ட தனியார் பள்ளி கல்வி அதிகாரி திருமதி ஏ. புனிதா அந்தோணியம்மாள் ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள். பேட்டியின் போது முன்னாள் ஆசிரியர்கள் திரு ஜோ. தனராஜ், திரு சதானந்தம் மற்றும் திரு மைக்கேல் சாமி ஆகியோர் கலந்து கொள்கிறார்கள்.